பன் டிவியின் சிறப்பு செய்தி தொகுப்புக்கு அகில உலகிலும் பரவி வாழும் bun tv நேயர்களை வரவேற்கிறோம். இந்த வார சிறப்பு செய்தி தொகுப்பு இதோ உங்களுக்காக. முதல் செய்தி, குஜராத்தில் தொங்கு பாலம் அருந்து விபத்து ஏற்பட்ட போதும் மராட்டிய மாநிலத்தில் ரெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி செலவில் சத்ரபதி சிவாஜி சிலை பெரும் மழையில் விழுந்த போதும் கூப்பாடு போட்ட இந்த கூட்டம் இப்போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் பதினாறு கோடி செலவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பரில் திறக்கப்பட்டு இரண்டு மாதங்களே ஆன நிலையில் பாலம் வெள்ள நீரில் தடயமே இல்லாமல் அடித்துச் செல்லப்பட்டதற்கும் இவர்கள் கூப்பாடு போடுவார்களா என மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். முதலில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாப்பாடு போடுங்கன்னு மக்கள் சாலை மறியலில் ஈடுபடக்கூடிய காட்சி மக்களை கனத்த இதயத்திற்கு உள்ளாக்குகிறது.
சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, எதுவுமே குடிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல, எதுவுமே கிடையாது. போராட்டம் பண்ணுவோம். பஸ் லாரி எதுவுமே நாங்க போக விட மாட்டோம். எங்களுக்கு சாப்பாடு முக்கியமா வேணும்.
அடுத்த செய்தியாக, மழைவெள்ள காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை களத்திற்கே சென்று நிவாரண உதவிகள் செய்வது அரசியல்வாதிகளின் வழமையான செயல். இங்கே நம்ம சினிமாவின் தளபதி வீட்டுக்கே வர வச்சு அவங்கள நல்ல துணியெல்லாம் உடுத்தி வர சொல்லி நிவாரணம் கொடுத்திருக்காங்கோ, என்ன ஆத்த சொல்வேனுங்கோ என்று அவருடைய ரசிகர்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ட்விட்டரில் அதனை ட்ரெண்டாக்கி வருகின்றனர். அடுத்த செய்தியாக, நான்கு மாவட்டங்கள் நீரில் மூழ்கி மக்கள் நிலை படுமோசமாக இருந்தாலும் உதய்னா பிறந்த நாள் விழா படுஜோராக ஆங்காங்கே கழக கண்மணிகளால் முன்னெடுக்கப்படுகிறது. அதுல பாருங்க, மக்களை களத்திலேயே போய் பார்க்கிற நம்ம கோல்டன் ஹேர் அமைச்சர் மேல் மக்கள் பூவாரி இறைத்து சேரை இறைத்து விரட்டி அடிச்சிருக்காங்க. இந்த நாலாயிரம் கோடி பேக்கேஜுங்கிறதுல சென்னையை தவிர தமிழகத்தின் வேற பகுதிகள் வராதா என்ற மக்களின் கேள்விகளுக்கு தன்னோடு இருப்பவர் கூடுதலாக ஒரு கோட் மேக்கப் போட்ட டென்ஷனுக்காக அவரை டிரான்ஸ்பர் கொடுக்கும் அக்காவும் விளையாட்டுத்துறை அண்ணனும் போதையிலிருந்து தமிழகத்தை காக்க இரும்பு கரம் கொண்டு சுழன்று வரும் அப்பாவும் விடை தருவார்களா என்ற ஏக்கத்தோடு இந்த வார சிறப்பு செய்தி தொகுப்பு நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.